டாக்டர், என் குழந்தைய என் ஹஸ்பண்ட்னு சொல்கிறவன் பார்க்கவே கூடாது. அவனுக்கும் என் குழந்தைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
மாமா, பையனா பொண்ணா?
பொண்ணு மாப்ள.
ஆ?
சரி, நமக்கு பாப்பா பிறந்தா நீ எப்படி கொஞ்சுவ?
ஏ அஞ்சு வண்ண பூ.
என் பொண்ணு உங்ககிட்ட டைவர்ஸ் கேட்குறா மாப்ள.
Dharshini, தச்சு, தச்சு.
ஐயோ, எங்க வைக்கிறது?
ஒரு ஃபுட் டெலிவரி வேலைக்கு எவ்வளோ கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? சபா.
வேலை கிடைச்சிருச்சா?
நான் போய் வேலை கிடைக்காம இருக்குமா? கிடைச்சிருச்சு.
அப்ப சூப்பர். நீ குளிச்சிட்டு வா, நம்ம தெருமுனையில ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குல்ல, அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம்.
செம்ம டயர்டா இருக்குடி, ஈவினிங்கா போலாமா?
டேய் வாடா, நீயும் கிளம்ப நானும் கிளம்புறேன்.
ம்,
வா வா, வந்து கூட ரெஸ்ட் எடு. வா வா வா.
சரி சரி.
சரி வா, கோவில 3 சுத்து சுத்திடலாம்.
பாரா, உனக்கு இதெல்லாம் தெரியுமா?
அதெல்லாம் தெரியும், போ.
ம்.
ம். ஆமா, சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட?
ஏய், அதெல்லாம் சொல்லக்கூடாதுடி.
ம், அதெல்லாம் பொண்டாட்டி கிட்ட சொல்லலாம், சொல்லு.
ம், இந்த வேலையில இருந்துட்டு இன்னொரு நல்ல வேலை கிடைக்கணும், என் பொண்டாட்டி நல்லபடியா பார்த்துக்கணும், அதுக்கு நீ தான் விநாயகா துணையா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ம், அவ்வளோதானா?
ம், ஆமா ஆமா. நீ என்ன வேண்டிக்கிட்ட?
ம், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம், எப்படி எப்படி புருஷன் சொல்லலாம், ஆனா பொண்டாட்டி சொல்லக்கூடாதா? ரொம்ப ஓவரா இருக்கு.
எனக்கும் என் புருஷனுக்கும் ஒரு புது உறவை கொடுத்ததுக்கு நன்றி விநாயகான்னு சொன்னேன்.
என்னது புது உறவா? என்ன சொல்ற?
ம். நீ அப்பா ஆக போற.
இதை சொல்கிறதுக்காக தான் கோயில் கூட்டு வந்தியா?
ம். ஆமா. ம். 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 அப்பா. ஓ. ம். ம். இவனோட குழந்தை வயிற்றுல நல்லா தூங்கிட்டு இருக்கு, இவன் வெளில நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஆனா இவங்க ரெண்டு பேரால என்னால மட்டும் தூங்கவே முடியல. இவன தேவா, டேய் தேவா, எழுந்துடுறா.
என்ன தச்சுமா இந்த நேரத்தில் எழுப்பியிருக்க? ஏதாவது வேணுமா?
ஆமா, தூக்க வேணும், வாங்கி கொடு.
ஏய் மென்டல், என்னால் எப்படி கொடுக்க முடியும்?
ஆனா குழந்தை மட்டும் கொடுக்க முடியும்ல?
என்ன தச்சுமா, என்ன வேணும்?
என்னால தூங்கவே முடியலடா. திரும்பியும் படுக்க முடியல, குப்புறவும் படுக்க முடியல. எப்படி படுத்தாலும் இந்த குழந்தைய வயித்துக்குள்ள வச்சுட்டு முடியலடா.
புரியுது தச்சுமா, ப்ரெக்னன்சி டைம்ல இந்த மாதிரி தான் இருக்கும். நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஓஹோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா? சரிங்க சார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ.
ஏன்னா உனக்கு புரியாதுல இந்த வலி, அதனால ஈஸியா சொல்லுவ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு.
ம்.
நீ பிரெக்னெண்டா இருந்தா மட்டும் தான் தெரியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமா முடியாதான்னு.
ஏன்டி இப்படி கோவப்படுற? ஓ, இதை தான் ப்ரெக்னன்சி டைம்ல மூட் ஸ்விங்னு சொல்லுவாங்களா? ஏய் ரிலாக்ஸ் டி. இப்போ எதுக்கு மூக்கில் காத்தடிச்சிட்டு இருக்க? குழந்தை வயிற்றுல வச்சுட்டு இப்பெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது. உனக்கு என்னதான் வேணும்?
நான் தூங்குற வரைக்கும் நீயும் தூங்கக்கூடாது.
ஏய் தூங்கக்கூடாதா? எப்படி முடியும்?
முடியணும்.
ஏய் கத்தாதடி, கத்தாத. இப்போ என்ன தூங்கக்கூடாது அவ்வளோதானே?
ம்.
தூங்காம இருக்கேன்.
ஷோ.
ம்.
ம்.
என்ன கை வச்சு மறைச்சு தூங்கலான்னு பாக்குறியா?
ஆ? உன்ன ம். ம். தூங்கக்கூடாது, தூங்கக்கூடாது. கல்யாணமும் பண்ணியிருக்க கூடாது.
என்ன?
ஆ? தூங்கக்கூடாது தூங்கக்கூடாதுன்னு சொன்னா தூக்கம் வராதுன்னு யூடியூப்ல பார்த்தேன்.
ம்.
ம். இன்னைக்கு தூங்கவே முடியாது போலயே. ம். ம். தச்சு.
என்னடா கிளம்பிட்டியா?
ம், கிளம்பிட்டேன். ம். ம். ஏய், என்னடி தலையை ஒழுங்கா தோட்டாமே இருக்க?
ம் ம்.
கூட வா.
ஏ, நானே துவட்டிப்பேன்ல, நீ வேலைக்கு போக வேண்டியதானே?
ஏய், உனக்கு துவட்ட தெரியும்டி. சப்போஸ் நீ சரியா துவட்டலன்னு வையேன், உனக்கு சளி பிடிக்கும்ல, அதான் நானே துவட்டி விடுறேன்.
ஓஹோ, என் மேல உனக்கு அவ்வளோ பாசமோ?
ஆ? ச்சே ச்சே, உன் மேல பாசம் இல்லடி, வயித்துல இருக்க என் குழந்தை மேல. உனக்கு சளி பிடிச்சா பாப்பாக்கு சளி பிடிக்கும்ல.
ம்.
ம். ஏன்டி நிறுத்திட்ட?
ஏண்டா இன்னும் குழந்தை பிறக்கவே இல்லை, வயிற்றுக்குள்ள இருக்கிறப்ப அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற. அப்ப நாளைக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டே போலையே.
Yes, of course.
ஓஹோ, அப்படிங்களா சார்?
ஆ.
கொஞ்சம் கிட்ட வாங்களேன்.
ஆ. ஏய், வலிக்குது விடுறி.
வலிக்குதா?
ஆ.
ஏண்டா 10 மாசம் உன் குழந்தைய சுமந்து வலியை தாங்கி பெத்துக்க போறது நானு, ஆனா இம்பார்ட்டன்ஸ் மட்டும் உன் குழந்தைக்கோ?
சரிடி, உனக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன், விடுறி.
என்ன சார் பிச்சை போடுறீங்களா? என்ன கொஞ்சம் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்றீங்க?
ம்.
இங்க பாரு, நல்லா கவனி.
ம்.
நாளைக்கு நமக்கு குழந்தை பிறந்தாலும் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நான் தான் உன்னோட மொத குழந்தை, சரியா?
ஆ. என்னடி கிரிஞ்சுத்தனமா பேசிட்டு இருக்க?
ஓ, அப்போ நீ குழந்தைக்கு சளி பிடிச்சிருன்னு சொன்னதெல்லாம் கிரிஞ்சு கிடையாதா? ம்
சரிடி, விடுறி, விடு விடு விடு.
ம்
இம்பார்ட்டன்ஸ் தானே கொடுக்குறேன்.
ம். அது துவட்டு.
ம்.
ம்.
ம். ஆ. ம். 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 ஏன் தச்சுமா, நீயும் கிரிஞ்சு நானும் கிரிஞ்சு. அப்ப நாளைக்கு பிறக்க போற குழந்தையும் கிரிஞ்சா பிறந்துட்டா நம்ம ஃபேமிலியே கிரிஞ்சு ஃபேமிலி ஆயிரும்ல.
டேய், மூடிட்டு தோட்டடா.
ம். புருஷனுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்ல. ம். ம்.
என்ன தேவா மாதிரி இருக்கு? அவனே தான். பெரிய திருச்சிற்றம்பலம் தனுசு நடு ரோட்டில் தான் படுத்துங்குவாப்புல. கிங் கிங்.
ம். ம். டேய் டேய் நிறுத்துறாத. ஏன்டா தூங்கும்போது வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
டிஸ்டர்பா சார்? இது ஒன்றும் உங்கள் வீட்டு பெட்ரூம் கிடையாது, கவர்மெண்ட்டோட ரோடு. இங்கே மாட்டுக்கு நாய்க்கெல்லாம் தான் சொந்தம் இருக்கு, நம்மள மாதிரி மனுஷனுக்கெல்லாம் கிடையாது.
டேய், ராத்திரி ஃபுல்லாக என் பொண்டாட்டி தூங்க விட மாட்றா, இப்போ நீ தூங்க விட மாட்ற, என்னதான்டா பிரச்சனை உங்களுக்கு?
ஏன்டா அப்படி ரெண்டு பேரும் தூங்காம என்னதான்டா பண்ணுவீங்க நைட்டு ஃபுல்லா?
டேய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடா.
நானும் எதுவும் பெருசாக நினைக்கல. ஏன்டா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்து கடலை போட்டுருந்தீங்க. இப்போ எதுக்குடா கடலை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
டேய், என்ன நடந்துச்சுன்னே தெரியாம தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
என்ன நடந்துச்சுன்னு சொன்னா தானே தெரியும்.
ம்
என்னவா இருக்கும்?
ம். உன் தங்கச்சி தான்
ஓ
சொல்றி.
லஞ்ச் ரெடிடா, சாப்பிடவா?
வரேன். ம்
டேய் டேய், ஒரு மனுஷன் பேசிக்கிட்டு இருக்க, நீ பாட்டு கிளம்புற.
ம். என் பொண்டாட்டி வீட்டுக்கு லஞ்சு சாப்பிட கூப்பிட்டா.
இல்லை எனக்கு புரியல சார், எது கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்களா? லஞ்சுக்கு வீட்டில் போய் சாப்பிட்றேங்கிற
டேய், வெளியே சாப்பிட்டா ஹெல்த் ஸ்பாயில் ஆயிடுமா, அதனால வீட்டில் தான் சாப்பிடணும்னு என் பொண்டாட்டி ரூல்ஸ் போட்டிருக்கா.
ரூல்ஸா?
ஆமாடா, உனக்கு கல்யாணம் இருந்தால் அந்த ரூல்ஸ் பற்றி தெரியும். நான் வரேன்.
நானும் வரேன்.
ஆ, எங்கே வர?
வெளியில் சாப்பிட்டா ஹெல்த் ஸ்பாயில் ஆயிரும், அதனால் வந்து உங்கள் வீட்டில் லஞ்சு சாப்பிட்றேன்.
சரி வா.
நீ சொல்லினாலும் நான் வருவேன். ஆமாம், என்ன சாப்பாடுறா வீட்டில்?
தச்சு, இன்னைக்கு சாம்பார் சாதம் சூப்பராக பண்ணிருக்கடி.
அப்போ இவ்வளோ நாள் சமைச்சது நல்லா இல்லையா?
ஆமா தாயே, உடனே ஆரம்பிக்காத. ஆமா, நீ ஏன்டி இன்னும் சாப்பிடல?
சாப்பிட்டுக்கலாம்டா, காலைல லேட்டாக தானே சாப்பிட்டேன், பசிக்கல.
லேட்டா சாப்பிட்டியா? ஏய், டாக்டர் உன்னை டைமுக்கு சாப்பிட சொல்லியிருக்காங்கடி. இப்படி இருந்தா எப்படி பாப்பாக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும்?
எப்பா டேய் கத்தாத, சாப்பிட்றேன். நாளையோட டேப்லெட்ஸ்லாம் முடியுது, வரப்ப வாங்கிட்டு வா.
சரி வாங்கிட்டு வரேன். டைமுக்கு சாப்பிட்றி, பத்திரமா இரு.
சரி ஓகே. ம்
ம், பாய்.
ம் ம். அப்பாடா போயிட்டான். பாப்பா இன்னைக்கு பிரியாணி சாப்பிடலாமா? உங்க அப்பா இருந்தா சாப்பிடவே விட மாட்டான். இவனை அனுப்புறதுக்குள்ள அப்பா. சரி வா, பிரியாணி ஆர்டர் போடலாம். ம் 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 ஆர்டர் போட்டாச்சு. நம்ம சாப்பாடு வரத்துக்குள்ள போய் குளிச்சுட்டு வந்துடலாமா? ம் வா. ம் ம் ம். ஆ ஆஹா பாப்பா பிரியாணி வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு புடி.
ம்.
ஆ இவன் ஏன் வந்தான்?
ம். ம்.
என்னடா சீக்கிரம் வந்துட்ட?
<laughs> சீக்கிரம்லாம் வரல மேடம். இங்க ஒரு பிரியாணி ஆர்டர் வந்துச்சு. அதான் குடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஐயோ பாப்பா, உங்க அப்பனுக்கு தான் பிளேஸாக இருக்கும் போலே ஆர்டரு.
ம்.
ஐயோ மாட்டிக்கிட்டேனே.
ம். <laughs> இந்தாங்க மேடம். ரேட்டிங் பார்த்து போட்டுருங்க.
ஆ இல்லைடா, எனக்கு ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சா, அதான் ஆர்டர் பண்ணேன்.
ம். அப்படிங்களா? டாக்டர் நம்ம செக்கப் போகும்போது என்ன சொன்னாங்க?
ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
<laughs> ஆனா மேடம் சாப்பிடுவீங்க கரெக்ட்டா?
நான் ஒன்றும் சாப்பிடல, இந்தா நீ எடுத்துட்டு போ.
ம். ஏய் Dharshini, என்னாச்சு? உட்காரு. பாத்து. பொறுமையா. ஏய் என்னடி ஆச்சு?
பாப்பா உதைக்கிறாடா.
ம். நல்லா உதைக்கட்டும். எனக்கு தெரியாம பிரியாணி சாப்பிட ஆசைப்பட்டல, நல்லா உத பாப்பா.
ஏ என்னடி இப்பவே உங்க அப்பா பிள்ளையா இருக்க? அவன் தான் சொல்றானா நீயும் உதைக்கிற.
ஏய் குழந்தைய ஏன்டி திட்டுற?
ரொம்ப பண்றீங்கடா ரெண்டு பேரும்.
அப்படிதான் பண்ணுவோம். இல்ல பாப்பா? <laughs> ஆ.
ஏ ஒரு நிமிஷம் உன் கையை கூட.
ம். ம்.
இப்படி இல்லடா இப்படி.
ம்.
ஏ என்னடா என்னாச்சு?
ஆ. இல்லடி, குழந்தை அசையுதா? அத ஃபீல் பண்ணும்போது நம்மளோட குழந்தை சொல்ல தெரியல. ஆனா ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ம், நீ ஹாப்பி ஆகுற மாதிரி தானே நீ கை வச்ச நம்ம பாப்பாக்கும் ஹாப்பியா இருக்கும். அப்ப கை எடுக்க கூடாதுல்ல, கை கொடு கூட.
ம்.
சரி, நமக்கு பாப்பா பிறந்தா நீ எப்படி கொஞ்சுவ?
ஆ. <laughs> என் Anju Vanna Poove. <laughs>